ஐயோ, இப்படி கோட்டை விட்டு வந்துட்டோமே, எப்படிதான் இப்படி கோட்டை விட்டோம் நம்மளுக்கே தெரியாம போச்சு.
எத்த என்ன புலம்பிக்கிட்டே வர்றீங்க?
என்ன,
எங்க போயிட்டு வர்றீங்க?
கோயிலுக்கு தான் போயிட்டு வரேன்.
கோயிலுக்கு போயிட்டு ஏன் இப்படி புலம்பிக்கிட்டு வர்றீங்க?
அங்க நல்ல செருப்பை விட்டுட்டு வந்துட்டேன்டி.
அச்சச்சோ, ஏன் அத்தை இவ்வளவு ஞாபக மறதியா இருக்கீங்க? உங்களுக்கு இந்த பணம் காசு வச்ச இடத்த மட்டும்தான் மறக்க மாட்டீங்க, மீதி எல்லாத்தையும் மறந்துடுறீங்க அத்தை.
அதுதான் அப்படி மறதி ஆயுது. நான் என்னடி செய்யட்டு, வயசாயிருச்சுல, நாப்பத்தி நாலு வயசாச்சு.
நாற்பத்தி நாலு வயசாயிருச்சு, மறந்துட்டீங்க.
ம் ம்
அச்சோ சரி விடுங்க, கவலைப்படாதீங்க, இன்னொன்னு வாங்கிக்கலாம்.
இருந்தாலும் நல்ல செருப்புடி.
சரி அத்தை, புரியுது அத்தை, விடுங்க, கவலைப்படாம இருங்க.
சரிடி, சரி போய் அந்த வாசலை கூட்டி தள்ளி விட்டு வா.
ஒரு செருப்பு தானே. அத்தை அத்தை
ஏண்டி வாசலை தான் கூட சொன்னேன், இவ்வளவு என்னமோ அப்படியே மலையே நகண்டு நகண்டு விழுந்த மாதிரி வர்ற.
எத்த நீங்க என்ன சொன்னீங்க என்கிட்ட?
என்ன சொன்னேன்? செருப்பை விட்டுட்டு வந்துட்டேன்னு சொன்னேன்.
ஆஹ் உங்க செருப்பு வாசல்ல தான் கிடக்குது.
இவன் யாரு பைத்தியக்காரி, ஏன் செருப்பை விட்டுட்டு வந்தேன்னு சொன்னேன்?
அப்புறம்
நான் கோயிலுக்கு போனேனா அங்க வெளியில பார்த்தா செருப்பு, ஒரு செருப்பு அழகா ஒரு சோடி செருப்பு இருந்துச்சுடி. போயிட்டு வந்து எடுத்துக்கலாம்னு நினைச்சு உள்ள போய் சாமிய கும்பிட்டு வந்து பாக்குற அந்த செருப்பவே காணாண்டி. அததான் சொல்லிட்டு இருக்கேன்.
இது அவ்வளவு சோகமா என்கிட்ட வேற, நான் இதுல வேற அட்வைஸ் வேற பண்றேன்.
ஆமா, என் பத்து ரூபா பீத்த செருப்பு வந்து இவ்வளவு கவலைப்பட்டு உட்கார போறேன். அது செருப்பே ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறு ரூபா வரும்டி.
என் செருப்பு முதல்ல பத்திரமா வைக்கணும் போல. எங்கிட்ட இருந்தா உங்களை புடிச்சிட்டு வந்தாரு எங்க மாமனார். வா போலாம்.